நீங்கள் மாமந்தூர் வந்தீங்க அப்படின்னா இந்த நாலு குடைவரை கோவில்களையும் பார்த்துட்டு மலை மேலே போனீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. கோவிலுக்கு பின்னாடி அஞ்சாவது, தமிழ்நாட்டிலேயே அஞ்சாவது பெரிய ஏரி இதுதான், சரிங்களா? அதையும் நான் மேலே போய் காட்டுறேன். எல்லா சிலைகளுமே சிதல் தான், சிதலம் அடைஞ்சு தான் இருக்குது பாருங்கள். ஏதாவது ஒன்று இந்த நந்திக்கு தலை இல்லை, தலையில் கொம்பு இல்லை, இது இல்லை, எல்லாமே சிதலம் அடைஞ்சு தான் இருக்குது. இந்த காணொலியில் முன்னாடி வந்து அந்த நண்பர் ஒருத்தர் பேசியிருப்பார், இது வந்து முழு முழுமையடைஞ்ச ஒரு கோவில், பெரிய லெவலில் பூஜையெல்லாம் நடந்தது கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதையும் பாருங்க, அந்த காணொலியில் அது இருக்கும், அதையும் பாருங்க. இப்போ இந்த மலை மேலே போயிட்டு அதை பார்க்கலாம். பாதை வந்து கரடு முரடாக தான் இருக்குது, பார்த்து தான் மேலே ஏறணும். நான் முன்னாடி போகிறேன், நான் முன்னாடி போகிறேன்.
நாக்கு தள்ளுது.
ஏறுறது கொஞ்சம் கஷ்டம், ஏறுறது ஈஸி, இறங்குறது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க. பார்த்து அந்த வெள்ளை அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கால் வச்சு கால் வச்சு ஏறிக்கணும். ஏற முடியுமா? அப்பா, மலையேற்றம் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அப்பா, மேலே இருக்குங்க கோவில், மேலே ஊர் மக்கள் இருக்காங்க. அருமையாக இருக்கு கோவில். இல்லை அந்த காலத்துலேயே போட்டு வச்சிருக்காங்க போல எல்லா கோயிலுக்கும். வா, இந்த இந்த நாய் வந்து நம்ம எங்கே போனாலும் பின்னாடியே வருது. ஆ ஓகே, இது ஒரு கோவில். இப்போ அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி ஒரு கேங் வந்தாங்க, அவங்க கீழே இறங்கி போகிறாங்க. நான் மேலே போயிட்டு சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். உட்கா வர முடியாமல் உட்காந்தாச்சு ஆள். அப்படியே மேலே போகலாம். பா, இந்த மலையில் கார்த்திகை தீபம் அப்பவுமே தீபம் ஏற்றுவாங்களாம். இங்கே பாருங்க, இங்கேயுமே கோயில் இருந்திருக்கு. சுற்று சுற்று வட்ட பிரகாரமாக இதை சொல்லுவாங்களே அதை நினைக்கிறேன். கோயில் பழைய காலத்து கோயில் தாங்க. உள்ளே போக முடிஞ்சால் போய் பார்க்கலாம். சுற்றி வர மாதிரி இருக்கு. மலை மேலே இருக்கிற காலபைரவர் கோயில் நினைக்கிறேன் இது. பார்க்கலாம்.
மக்கள் வந்து அங்கங்கே வேண்டுதலுக்காக கற்கள் அடுக்கி வச்சு வீடு வீடு கட்டணும், அந்த வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. என்ன கோயில் பேர் போட்டிருக்கு?
இது கால பைரவர். அவர் சொன்னார்ல பச்சை கலர் போட்டிருக்கோன்னு.
இது வந்து கால பைரவர் கோயில்.
அங்கிட்டு இருக்குது பிள்ளையார் கோயில்.
பாருங்க, பில்லர்லாம் உருளை வடிவ பில்லர். அதே மாதிரி இங்கிட்ட ஒரு சன்னதி இருக்குங்க. இந்த சைடு இந்த சைடு ஒரு சன்னதி இருக்கு, சரியா தெரியல, அங்கேருந்து பார்க்கலாம் தெரியுதான்ட்டு. பூட்டி இருக்கு. ஆக்சுவலாக இந்த காலபைரவர் சிலைக்கு அந்த சைடு ஒரு சிலை இருக்குன்னு சொன்னல, அந்த சிலையை வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக பார்க்கலாம். நான் காட்டுறேன் பாருங்க. இது உள்ள தெரியுதா? லாஸ்ட் சிலை தெரியுது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? அப்படியே வெளியே எடுத்துருவோம். இப்போ இந்த கோயில் பக்கத்துலேயே இன்னொரு கோவில் இருக்கு. மலை மேலே இருக்கிற கோயில்களை ஏறி பார்க்கறதே ஒரு இதுதாங்க. பா, சொர்க்கம் சொர்க்கம், சூப்பராக இருக்கு. இது என்ன கொடிக்கம்பம் மாதிரி வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல. இதில் கொடிக்கம்பம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பலிபீடம் இருக்குது, நந்தி இருக்குது, அது கோவில். சரிங்களா? அப்படியே பார்த்துக்கங்க. பின்னாடி ஒரு பெரிய ஏரி இருக்குது பாருங்க. இந்த ஏரி தாங்க சொன்னேன், தமிழ்நாட்டோட அஞ்சாவது மிகப்பெரிய ஏரியாம் இந்த ஏரி. இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒன்றும் இல்லை, மரம் தான் இருக்குது. அந்த ஏரி நான் பின்னாடி போய் காட்டுறேன். நந்தி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நந்தி வந்து அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜலகண்டேஸ்வரர் ஆலயம். அப்படியே சிவனை பார்த்த மாதிரி நந்தி சிலை. சிவன், சிவனுக்கு ரெண்டு கண்ணு வச்சு அருமையாக வச்சுருக்காங்க சிவன். இதுவுமே அந்த காலத்து கோவில் தான். இங்கே ஒரு அம்மன், அதே மாதிரி இங்கே ஒரு அம்மன் இருந்திருக்கணும், இல்லை.
இப்போ அப்படியே கோயில் பின்னாடி போகலாம். இதெல்லாம் அந்த காலத்தில் விளக்கு வைக்கிற இடங்களாக இருந்திருக்கும். இது எல்லாமே விளக்கு வைக்கிற இடங்களாக இருந்திருக்கும். நான் ஏதாவது தவறுதலாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பெரிய ஏரி. அதே போல் இன்னொன்று, திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்போ இங்கேயுமே தீபம் ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி வீடியோவில் அந்த நண்பர் சொன்னார் இல்லையா? அப்புறம் மக்களோட மக்கள் எப்படியாவது ஒரு குடிசை வீடாவது சொந்த காசை போட்டு கட்டிடணும் சொந்த இடத்துலன்றதுக்காக எவ்வளோ வேண்டுதல் வைக்கிறாங்க பாருங்கள். மக்கள் வேண்டுதல் நிறைவேறட்டும். அப்பா அப்படி கீழே போய் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாவது மிக தமிழ்நாட்டோட அஞ்சாவது மிகப்பெரிய ஏரின்னு சொன்னார். இதில் மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆடேங்க அப்பா, வேற லெவலுங்க. எப்படி இருக்கு பாருங்க, சரியான பெருசுங்க. நிறைய பேர் இந்த மலையை வந்து பார்த்துட்டு முன்புறம் நின்று பார்த்துட்டு பின்புறம் பார்க்காம போயிருக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. தயவு செஞ்சு வந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்க, வேற லெவலில் இருக்கு. அதை அப்படியே நான் சுற்றி காட்டுற மாதிரி இருக்குது. ஒரு ட்ரோனை விட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்க உள்ளெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. கோவில் அங்கே இருக்கு. இப்போ அவர் சொன்ன கொப்பரை ஒன்று இங்கே இருக்கு, திருவண்ணாமலை தீப கொப்பரை. என்னடா சொல்லிக்கிட்டே இருக்க காட்ட மாட்டேன்றீங்களா? காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் ட்ரிக்கியாக தான் போகணும். போவோம் போவோம் போவோம். தெரியுதா அந்த மலை மேலே கிரீன் கலர் ஷேட் நெட் போட்டு கவர் பண்ணியிருக்காங்களா? அதுதான் அவர் சொன்ன கொப்பரை. அது மேலே தான் கார்த்திகை தீபம் அப்போ இங்கே விளக்கு ஏற்றுறாங்க, அதாவது தீபம் ஏற்றுறாங்க. அந்த குடைவரை கோவில் அங்கே இருக்குது, கீழே இருக்குது. அந்த குடைவரை கோவில் கீழே இருக்குது. இங்கே இருந்து மேலே கொண்டு போயிட்டு தீபம் ஏற்றுறாங்க. நண்பர்கள் யாராவது கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலைக்கு போக முடியல அப்படின்னா இந்த மாமண்டூர் நீங்கள் தாராளமாக வரலாம். திருவண்ணாமலையை மேலே ஏற்றுற கொப்பரையை விட அளவில் கொஞ்சம் சிறிதாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. அது மேட்ரு கிடையாது. இங்கே இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுல்ல, அதை வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த கோவில் சிதிலமடையப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு சாம்பிள் இங்கே இருக்குது பாருங்க. பில்லர்லாம் இங்கே இருக்குது பாருங்க. உடச்சிருக்காங்க கோயிலை, தெரியுதா?
எவ்வளோ பெரிய தூண் உடஞ்சி கிடக்கு பாருங்கள். இது வந்து கோவில்களோட அதான் இங்கே இருந்த அமைப்புகளாக இருக்கும் இதெல்லாம். இதுகளில் இருந்த அமைப்புகளாக இருந்திருக்கலாம் இதெல்லாம் பாருங்கள். அங்கங்கே நிறையா இருக்குது. அதே மாதிரி கீழே இருக்கிற வயல்கள்லையுமே தூண்கள் சிலைகள் நிறையா கண்டெடுக்கிறாங்களாம். எதிரே ஒரு வாத்து கூட்டம் ஒன்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு சூப்பராக.
அப்படியே கீழே போயிட்டு இன்னும் இரண்டு குடைவரை கோவில்கள் இதில் பெண்டிங் இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டு சென்னை கிளம்பலாம்.